قد جاء مهديكم وظهرت آية فاسعوا بصدق القلب يا فتيان.
अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। आज की वीडियो में हम सदाकत हज़रत अहमद अलैहिस्सलाम के लिए एक और निशान पेश करेंगे और वो है चांद और सूरज का ग्रहण।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய காணொளியில் நாம் ஹஸ்ரத் அஹ்மத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உண்மைக்கான மற்றும் ஒரு சான்றை காணவிருக்கின்றோம். அது சூரிய சந்திர கிரகணங்களாகும்.
अलामत यह है कि रमज़ान की अव्वल शब को चांद ग्रहण होगा,
रमज़ान की अव्वल शब को।
चांद ग्रहण होगा और 15 रमज़ान को सूरज ग्रहण होगा।
अच्छा,
ये एक सबसे बड़ी अलामत होगी जो इमाम महदी अलैहिस्सलाम के आइंदा आने वाले दौर के हवाले से निशानी ज़ाहिर की जाएगी कि अब वो ज़ाहिर होने वाला या उनकी विलादत होने वाली, जो भी अहले तशय्युअ या अहले सुन्नत का इस हवाले से अकीदा पाया जाता है।
अच्छा, ठीक।
ஒரு முன்னறிவிப்பில் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு தஆலா இமாம் மெஹதியுடைய உண்மைக்காக சூரியன் மற்றும் சந்திரனுக்கு கிரகணங்களை ஏற்படுத்துவான் என்று கூறினார்கள். அதுவும் ரமலான் மாதத்தில் இந்த கிரகணங்கள் ஏற்படும். சில முஸ்லிம்கள் இந்த ஹதீஸுடைய நம்பகத்தன்மை குறித்து ஆட்சேபனைகளை எழுப்புகிறார்கள். ஒரு சுன்னி பரேல்வி ஆலிம்சா இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமானது என்று ஏற்றுக்கொள்ளும் ஒரு வீடியோவை நாம் பார்க்க போகின்றோம். மேலும் இந்த அடையாளம் இமாம் மெஹதியின் உண்மையை நிரூபிக்கும் என்பதையும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். நாக்கு தடுமாறியதால், அதாவது ஸ்லிப் ஆஃப் டங் ஏற்பட்டதனால் இந்த சுன்னி பரேல்வி ஆலிம்சா ஒரு தவறு செய்துவிட்டார். மேலும் இவ்வாறு கூறுகிறார், இந்த கிரகணங்கள் ஒரே நாளில் ஏற்படும் என்று கூறுகிறார்.
उनके आने से पहले रमज़ान शरीफ की पहली तारीख को चांद ग्रहण होगा और उसी दिन सेम डे दोपहर के वक्त सूरज ग्रहण होगा। उनके आने से पहले रमज़ान शरीफ की पहली तारीख को चांद ग्रहण होगा और उसी दिन सेम डे दोपहर के वक्त सूरज ग्रहण होगा।
इस सिलसिले में बहुत सारी अहादीस हैं जो ज़िक्र की जा सकती हैं, लेकिन जो वाज़े तौर पर 2 और 2 4 की तरह जो साबित आती है वो हदीस मैं आपके सामने रखता हूँ।
இதற்காக நிறைய ஹதீஸ்களை நாம் எடுத்து வைக்கலாம். ஆனால் இமாம் மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உண்மைக்கான ஒரு தெளிவான சான்று ஹதீஸில் உள்ளது. அதனை நான் உங்கள் முன் எடுத்து வைக்கின்றேன். அது ஹசரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு முன்னறிவிப்பாகும். அந்த முன்னறிவிப்பில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த நபிமொழி சுனன் தாரகுத்னியில் வருகிறது. மேலும் இமாம் தாரகுத்னி அவர்களுடைய இயற்பெயர் அலி இப்னு உமர் அல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகும். அன்னார் நன்கு அறியப்பட்ட ஒரு ஹதீஸ் கலை அறிஞர் ஆவார். மேலும் அவர் அமீருல் முமினீன், நம்பிக்கையாளர்களின் தலைவர் என்றும் கூட ஹதீஸ் தொகுப்பாளர்களால் அழைக்கப்பட்டுள்ளார்.
ஹதீஸ் கலையில் அவர் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை கூட விமர்சிக்கக்கூடிய நிலையில் இருந்தார்.
वो बड़े मारूफ
அதனால்தான் ததுக்கிரத்துல் ஹுஃபாஸில் அவருக்கு இணை இல்லை என்று எழுதப்பட்டுள்ளது.
हत्ता कि बुखारी
அன்னார் இந்த ஹதீஸை தன்னுடைய புத்தகத்தில் பதிவு செய்துள்ளார்கள். அதாவது இறைவனின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நமது மஹதிக்கு இரு அடையாளங்கள் உள்ளன.
किताब है, उसमें इसके लिहाज उनका कोई
அவையாவன, சந்திர கிரகணம் ரமலான் மாதத்தில் முதல் இரவில் நடைபெறும், சூரிய கிரகணமும் ரமலானின் நடுநாளில் நடைபெறும்.
दीगर ये ने ये पेश
இந்த இரு அடையாளங்களும் எவருடைய உண்மைக்கான சான்றாகவும் வானமும் பூமியும் படைக்கப்பட்ட நாளிலிருந்து நடைபெறவே இல்லை என்று சொன்னார்கள்.
रमज़ान के महीने में
இந்த ஹதீஸில் எத்தனை நிபந்தனைகள் சொல்லப்பட்டுள்ளது என்றால் அவற்றை எந்த மனிதனாலும் இட்டுக்கட்டவே முடியாது. அந்த விஷயங்களை நான் இங்கே கூறுகிறேன், நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
चांद से ज़मीनों,
இதனை நிச்சயமாக நாம் இறைவனின் வஹி என்று ஏற்றுக்கொள்ள அவை நம்மை கட்டாயப்படுத்தும்.
तो ये है कि जिन
அவை என்னவென்றால், சூரிய சந்திர கிரகணங்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன.
बयान हुई हैं
ஆனால் ஒரே மாதத்தில், அதுவும் ரமலான் மாதத்தில் இந்த கிரகணங்கள் ஏற்பட வேண்டும்.
हदीस बना लें,
மேலும் சந்திரனுக்கு 13, 14, 15 இரவுகளில் ஒன்றில் கிரகணம் பொதுவாக ஏற்படும்.
लाजमी हमें
அவற்றில் முதல் இரவில் 13ஆம் இரவில் சந்திரனுக்கு கிரகணம் ஏற்பட வேண்டும்.
ग्रहण तो लगा ही करता है।
மேலும் சூரியனுக்கு 27, 28, 29 தேதிகளில் பொதுவாக கிரகணம் ஏற்படும். அவற்றில் நடுநாளில், அதாவது 28ஆம் நாளில் சூரியனுக்கு கிரகணம் ஏற்பட வேண்டும். எனவே அவை இரண்டும் ஒரே மாதத்தில் நடைபெற வேண்டும்.
13, 14 और 15
மேலும் ரமலானில் ஏற்பட வேண்டும்.
पहली तारीख
சந்திரனுக்கான கிரகணம் முதல் இரவிலும் சூரியனுக்கான கிரகணம் நடுநாளிலும் ஏற்பட வேண்டும்.
28 और 29
அடுத்த நிபந்தனை என்னவென்றால், நபித்துவவாதி அப்பொழுது இருக்க வேண்டும். இமாம் மஹதி என்று வாதிப்போர் அப்பொழுது இருக்க வேண்டும். ஏனென்றால் அவருக்காகத்தான் இந்த கிரகணமே நடைபெறுகிறது.
पहली तारीख को और सूरज
அவர் இந்த கிரகணம் நடைபெறும் போது இருக்க வேண்டும்.
के दरमियानी तारीख को
மேலும் அவர் இதற்கு முன்னர் மறுக்கப்பட்டிருக்க வேண்டும், நிராகரிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
मिर्ज़ाई
ஏனென்றால் அவருடைய உண்மையை நிரூபிப்பதற்காகவே அல்லாஹ் இந்த அடையாளங்களை காண்பிக்கின்றான். மேலும் அந்த கிரகணங்கள் அந்த நபி வாழக்கூடிய இடத்தில் தோன்ற வேண்டும். இமாம் மஹதி என்று வாதிப்போர் வாழக்கூடிய இடத்தில் தோன்ற வேண்டும். ஏனென்றால் ரமலான் மாதம் நோன்பு துவங்குவதன் தேதி ஓரிரு நாட்கள் நமக்கும் அரபு நாடுகளுக்கும் மாறுபடக்கூடும்.
ये है कि उसकी वजह
எனவே ஒருவேளை இந்த கிரகணங்கள் தென்னாப்பிரிக்காவிலோ அரபு நாடுகளிலோ ஏற்பட்டால் பிறகு அவர்கள் கூறுவார்கள், இங்கு 13ஆம் பிறையில் தேதியில் கிரகணம் ஏற்பட்டது, ஆனால் அந்த நபி, அதாவது இமாம் மஹதி வாழக்கூடிய இடத்திலோ அது பிறை 12 அல்லது பிறை 14 இருக்கிறது என்று கூறிவிடுவார்கள்.
तो कहेंगे कि
எனவே நபித்துவ வாதம் செய்யக்கூடிய அந்த நபித்துவவாதி வாழும் இடத்தில் இந்த கிரகணங்கள் தோன்ற வேண்டும்.
वहाँ पे तो
இன்னொரு விஷயம், அந்த நபித்துவவாதி வாழக்கூடிய இடத்தில் மட்டும் இது தோன்றக்கூடாது, மாறாக அது அனைவரும் காணக்கூடிய ஒரு நேரத்தில் அது தோன்ற வேண்டும்.
फिर ये है
ஏனென்றால் சந்திரனுக்கு அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இரவு 2 அல்லது 3 மணிக்கு கூட கிரகணம் ஏற்படலாம்.
होना चाहिए, बल्कि
ஆக அனைவரும் விழித்திருக்கக்கூடிய நேரத்தில் அந்த கிரகணம் ஏற்பட வேண்டும்.
लोग देख
அப்பொழுதுதான் அது இறை அடையாளமாக ஏற்றுக்கொள்ளப்படும்.
चांद
மேகங்கள் சூழ்ந்திருக்கும் பொழுது சூரிய கிரகணம் ஏற்படுவதை சற்று கற்பனை செய்து பாருங்கள்.
3 बजे ग्रहण
எவராலும் அப்பொழுது அதனை பார்க்க முடியாது. இந்த அனைத்து நிபந்தனைகளையும் மனிதர் எவராலும் நிறைவேற்ற முடியும் என்பது சாத்தியமே கிடையாது.
ये जब बादल
ஹதரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்வில் இந்த கிரகணங்கள் இந்த அனைத்து நிபந்தனைகளுடன் ஹிஜ்ரி 1311ஆம் ஆண்டு ரமலான் மாதம் 13ஆம் இரவிலும் அதாவது 1894ஆம் ஆண்டு மார்ச் 21ஆம் தேதியும், மேலும் அதே ரமலான் மாதத்தில் சூரிய கிரகணம் 28வது நாளிலும் ஏற்பட்டது.
इस साल
மேலும் இவ்வாறு தான் அந்த முன்னறிவிப்பு நிறைவேறியது. இது ஹசரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்பினை நிறைவேற்றியதுடன் ஹஸ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உண்மையையும் நிரூபித்தது.
उसके बाद मैं बाज़ सहाबा के वाक़यात बयान करता हूँ। हज़रत ग़ुलाम मोहम्मद साहिब रज़ियल्लाहु अन्हु बयान करते हैं कि खाकसार के गाँव में पहले पहले एक साहिब मौलवी बदरुद्दीन साहिब नामी थे।
ஹஸ்ரத் ஐந்தாவது கலிஃபத்துல் மசீஹ் ஐயதுல்லாஹு தஆலா பின் நஸ்ரில் அசீஸ் அவர்கள் கூறுகிறார்கள், இதற்கு பிறகு நான் ஹஸ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தோழர்களின் ஓரிரு சம்பவங்களை எடுத்துரைப்பேன். ஹஸ்ரத் குலாம் முகமது சாஹிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அடியேன் வாழ்ந்து வந்த கிராமத்தில் ஒரு மௌலவி சாஹிப் இருந்தார். அவருடைய பெயர் பத்ருத்தீன் சாஹிப் ஆகும். எனக்கு அப்பொழுது 15 வயதாகி இருந்தது. பகல் பொழுதில் சூரிய கிரகணம் ஏற்பட்ட பொழுது நான் மௌலவி பத்ருத்தீன் சாஹிப்புடன் அவருடைய வீட்டின் முன்னால் நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது மௌலவி சாஹிப், சுப்ஹான் அல்லாஹ், இமாம் மெஹதி சாஹிபுடைய அடையாளம் வெளிப்பட்டு விட்டது, அன்னாரின் தோற்றத்தின் நேரம் வந்துவிட்டது என்று கூறினார். சிறிது காலம் கழித்து மௌலவி சாஹிப் அஹ்மதியத்தை ஏற்றுக்கொண்டார். மௌலவி சாஹிப் மிகவும் தூய்மையானவராகவும் இரையச்சம் உடையவராகவும் நேர்மையாளராகவும் இருந்தார். ஒரு வருட முயற்சிக்கு பிறகு தனது மனைவியையும் பெற்றோர்களையும் கூட அஹ்மதியத்தில் இணைத்து விட்டார். மேலும் லாலியானைச் சேர்ந்த ஹாஃபிஸ் முகமது ஹயாத் சாஹிப் தன்னுடைய லாலியானில் அஹ்மதியத் என்ற கட்டுரையில் இவ்வாறு எழுதுகிறார். இந்த அடையாளங்கள், அதாவது கிரகணத்தின் அடையாளங்கள் ஏற்பட்ட பிறகு உள்ளங்கள் தூண்டப்பட்டு விட்டன. அவர் எழுதுகிறார், இவ்வாறு 1894ஆம் ஆண்டு சூரிய சந்திர கிரகணங்களின் அடையாளங்கள் நிறைவேறிவிட்ட காரணத்தினால் இமாம் மெஹதியை தேட வேண்டும் என்ற உணர்வு மக்களுடைய உள்ளங்களில் தோன்றிவிட்டது. மேலும் இறுதி தீர்ப்பு நாள் அண்மையில் வந்துவிட்டது என்ற எண்ணமும் ஏற்பட்டுவிட்டது. அறிவிப்புகளில் பார்க்கும் பொழுது இறுதி தீர்ப்பு நாள் நெருங்கிவிட்டது என்று மக்கள் எதிர்காலம் குறித்து கவலை கொள்ள ஆரம்பித்து விட்டனர். ஏனென்றால் அக்காலத்தில் இந்த அடையாளங்கள் அடிக்கடி பேசப்பட்டன. ஹாஃபிஸ் முகமது லக்கோகே சாஹிப் தன்னுடைய அஹ்வாலுல் ஆஹிரா என்ற நூலில் இமாம் மெஹதியின் தோற்றத்திற்கான அடையாளங்களை தன்னுடைய பஞ்சாபி கட்டுரை ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறே லாலியானைச் சேர்ந்த முஸ்லிம் துறவியும் சூஃபி கவிஞருமான மியான் முகமது சதீக் லாலியும் தன்னுடைய நூல்களில் இதனை பற்றி குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த நூல்களில் இந்த அடையாளங்களை பற்றி குறிப்பிடும் பொழுது ரமலான் மாதத்தில் 13ஆம் இரவில் சந்திரனுக்கும் 27வது நாளில் சூரியனுக்கும் 27 என்று குறிப்பிடப்பட்டுள்ளது, அது தவறாகும், 28 என்பதே சரியாகும். இவை அந்த பஞ்சாபி எழுத்துக்களின் மொழியாக்கம் ஆகும். எவ்வாறு இருப்பினும் இந்த அடையாளங்களை குறித்து அவர் கூறுகிறார், இந்த அடையாளங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் பேசப்படும். பொதுமக்கள் மத்தியில் காலத்தின் இமாமை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று மிகவும் ஆர்வம் ஏற்பட்டுவிட்டது. அத்தகைய சூழ்நிலைகளில் மௌலானா தாஜ் முகமது சாஹிபும் மற்றும் சில பெரியோரும் தங்களுக்கிடையே கலந்தாலோசனை செய்து ஒரு குழுவை அமைத்து காதியானிற்கு அனுப்பினார்கள். இமாம் மெஹதி மற்றும் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய ஹஜரத் MirzaGhulamAhmad சாஹிப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பதற்காக அந்த குழுவை அனுப்பி வைத்தனர்.
அன்னாரை சந்திப்பதற்கும் மேலும் பல்வேறு ஹதீஸ் அறிவிப்புகளில் வாக்களிக்கப்பட்ட மஹதியின் வருகை குறித்து பதியப்பட்டுள்ள எல்லா அடையாளங்களும் நிறைவேறிவிட்டனவா என்று மதிப்பீடு செய்வதற்கும் இந்த குழு அனுப்பப்பட்டது. அப்படி நிறைவேறிவிட்டால் அவர்கள் பையத் செய்து விடுவார்கள். இந்த குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 3 நபர்களின் பெயர்கள் ஷேக் அமீர்தீன் சாஹிப், மியா சாஹிப் தீன் சாஹிப் மற்றும் மியான் முகமது யார் சாஹிப் ஆகும். இந்த குழுவினர் நடைப்பயணமாகவே காதியானுக்கு புறப்பட்டு சென்றார்கள். தொடரும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
इस वफद में जिन अशख़ास का इंतख़ाब हुआ उनमें सर फहरिस्त तीन अशख़ास थे, शेख अमीर दीन साहब, मियाँ साहिब दीन साहब और मियाँ मोहम्मद यार साहब। ये वफद पैदल रवाना हुआ। ज़ाद राह के तौर पर इन दोनों के पास उस वक्त के राइज करेंसी के मुताबिक सिर्फ 1.5 रुपया था।
If you have not yet subscribed, make sure to subscribe and click on the bell icon so you can get notifications for every new video. Also, make sure to like and comment on the video and follow on Twitter and Instagram.
صل على نبينا، صل على محمد، صل على شفيعنا، صل على محمد.